அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு சோதனையை சாதனையாக மாற்றக்கூடிய பதிவு. இந்த 10 கட்டளையை பின்பற்றி விடுங்கள். உங்களுடைய வாழ்க்கை இந்த நிமிடமே வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் பிரபஞ்சத்தை சேரும் என்று பாட்டு பாடிக்கொண்டு போவீர்கள். நிறைய பேருடைய வாழ்க்கையில் சோதனைக்கு மேலே சோதனை, என் வாழ்க்கையில் வெற்றி என்பதே கிடையாது, எதற்கெடுத்தாலும் தோல்வி, வியாபாரம் சரியில்லை, லாபம் இல்லை, எங்கு எதை செய்தாலும் நட்டம், என் மேலேயே எனக்கு வெறுப்பு ஏற்படுது, என்னை கண்டாவே எனக்கு பிடிக்கல, என்னுடைய வாழ்க்கை எப்படி போகுமோ பயமாக இருக்குது, இப்படி நிறைய பேருடைய மனநிலைகளை மனோதத்துவம் சொல்லுது, இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், வழிமுறைகளை பின்பற்றாமை தான் முக்கியமான காரணம். ஒரு சரியான ஒரு இருட்டு பாதையில் ஒருத்தருக்கு விளக்கு கொடுக்கும் பொழுது அந்த விளக்கு எப்படி அவரை நேரான ஒரு பாதையில் நெறிப்படுத்தி செல்லுமோ அப்படிப்பட்டதுதான் இந்த 10 கட்டளைகள். இன்னும் இந்த 10 கட்டளைக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாம் சொல்கிறது, ஒவ்வொரு மனிதனும் அவர்கள் பின்பற்ற வேண்டிய விஷயம் வைராகியம், ரோசம், சுயமரியாதை. இதை பின்பற்ற வேண்டும். இதை பின்பற்றினால் இந்த 10 கட்டளைகளை உங்களுடைய மனதில் வைத்து கொண்டால், ஒரு நோட்டு புத்தகத்தில் குறித்து வச்சுக்கோங்க, இதை அப்படியே கடைபிடிங்க. உங்களுக்கு தோல்வி என்பதே கிடையவே கிடையாது. நாம் அடித்து சொல்லலாம். இது ஒரு சாதாரண மனிதர் சொன்ன கட்டளைகள் அல்ல, ஒரு பெரிய மகான். அந்த மகான் யார் அப்படின்னு சொன்னால் அவர்தான் சாணக்கியர். அவர் இன்று அரசியல், வியாபாரம், குடும்ப, ஆன்மீக வாழ்க்கை எல்லாவற்றுக்கும் அவர் சொன்ன அந்த கட்டளைகள் பொருந்தும். இவருடைய போதனைகள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லப்பட்டிருந்தாலும் இன்று அது அதிகமாகவே எல்லா விஷயத்துக்கும் பொருந்தக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம். இந்த 10 கட்டளைகளை நீங்கள் தினசரி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினால் வாழ்க்கை முழுதும் வெற்றி, அமைதி, வளம், அறிவு ஆகியவை நிச்சயம் வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்பொழுது பதிவுக்கு செல்லலாம். சாணக்கியரை பற்றி ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா, அவர் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு பட முடியாத அவமானத்தை, மறுபடியும் நம்ம இந்த பூமியில இருக்கக்கூடாது அப்படின்ற அவமானத்தை மக்கள் மத்தியில பெறுறாரு. அதுக்கு பின்னாடி தான் அவர் வைராகியம் மூலமாக தான் இந்த முக்கியமான சக்திகள் எல்லாம் பெறுறாரு. இவர் பேர் சாணக்கியர், கௌடில்யர், விஷ்ணுகுப்தர் அப்படின்னு பேர். இவர் எழுதின புஸ்தகம் அர்த்த சாஸ்திரம் அப்படின்னு பேர். இது பொருளாதாரம், அரசியல், சமூக வாழ்க்கை, நெறிமுறைகள், இது எல்லாத்துக்கும் வழிகாட்டுதலாக ஒரு பெரிய கருவியாக இருக்கக்கூடியது. இவர் சொல்லக்கூடிய இந்த 10 கட்டளைக்கு தான் மிக மிக முக்கியமான கட்டளைகள். அதை ஒவ்வொன்றா இப்போ பார்க்கலாம்.
அறிவை தேடு, அறியாமையை வெல் அப்படின்றதான் முதல் கட்டளை. அறிவில்லாமல் வாழ்பவன் கண்மூடியனாக இருக்குவன் அப்படின்றான். கல்வி, அனுபவம், புத்திசாலித்தனம் இந்த மூணையும் நாம் எப்படியாவது எதை அடமானம் வைத்தாவது நம்மளுடைய வாழ்க்கையில பெற வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. முதல் கட்டளை அறிவை தேடு. முதல்ல சும்மா படுத்துக்கிட்டே நான் எல்லாத்தையும் அடைஞ்சிடணும், எனக்கு எல்லாமே உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இன்பங்களும் வந்துடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது தப்பு அப்படின்னு சொல்றாரு. அதனால நாம முதல்ல கல்வி, அனுபவ, புத்திசாலித்தனங்கள்ல முதல் வகையில நாம இருக்கணும். ரெண்டாவதா நேரத்தை வீணாக்காதே அப்படின்றான். சாணக்கியர் எச்சரிக்கையை இது சொல்றாரு. இழந்த பணத்தை மீண்டும் சம்பாதிக்கலாம், ஆனால் இழந்த நேரம் திரும்ப வராது. ஒவ்வொரு நாளையும் பயனுள்ளதாக செலவழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா இன்னைக்கு காலத்துல எல்லாம் நிறைய பேர் நிறைய பணத்தை இழந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லலாம். மறுபடியும் சம்பாதிச்சிக்க முடியும். அதை விட 100, 1000, கோடி மடங்கு அதிகமாக சம்பாதிச்சிக்க முடியும். உங்களுக்கு திறமை இருக்கு. நிச்சயமா இந்த காணொலியை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் அந்த திறமைகள் ஏதோ ஒரு வகையில மறைஞ்சு தான் இருக்குது. இது இன்னும் வெளியே வரல, அவ்வளவுதான். இப்ப வெளியே கொண்டு வந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது மூணாவது விஷயம், சிறிய விஷயங்களை அசட்டை செய்யாதே அப்படின்னு தான். சின்ன சின்ன விஷயம்தான், சின்ன தீப்பொறி தான் ஒரு பெரிய காட்டையே எரிக்குது. சிறிய தவறுகள் பெரிய பிரச்சனையாக மாறும் அப்படின்னு இங்கிலீஷ்ல இதுக்கு ஒரு பழமொழி இருக்குது, A small mistake may lead a great mischief அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஞானி சொல்றாரு. ஒரு சின்ன தவறு தான் அந்த பெரிய பெரிய தவறுகளுக்கு அடிகோலும் பேசிக்கா இருக்கு அப்படின்றாரு. அதனால வாழ்க்கையில சின்ன தவறா இருந்தா கூட அது எச்சரிக்கையா அதை நாம் கண்காணிக்கணும் அப்படின்றாரு. சிறிய எதிரி, சிறிய நோய், சிறிய பொய் இதெல்லாம் எதையும் அலட்சியப்படுத்தாதன்ற இவ்வளோ பெரிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இது. அடுத்தது நாலாவது விஷயம், தோழரை எளிதில் நம்பாதே. இதில் தான் நிறைய பேர் தோக்குறாங்க உலகத்துல. நிறைய 100க்கு 99% நபர்கள் தோக்குறது மனோதத்துவியல் சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, உலகத்துல மறைக்காத விஷயங்கள் ஒரே ஒரு உறவு தான், அது தோழமை அப்படின்றான். அந்த தோழர்கிட்ட தான் எல்லாமே தோக்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நண்பனுடைய குணம் சோதிக்கப்பட்ட பின் தான் நம்ப வேண்டும். வெளிப்படையாக சிரிக்கும் அனைவரும் நல்லவர்கள் அல்ல அப்படின்றாரு. இதை தான் பெர்னாட் ஷா ஒரு இடத்துல கடவுள்கிட்ட கேட்பாரு, கடவுளே என்னுடைய எதிரிடமிருந்து நான் என்னை காத்துக்கொள்கிறேன், ஆனால் நண்பனிடமிருந்து என்னை காப்பாற்று அப்படின்வாரு. என்ன காரணம்னா, நண்பன் எப்ப பின்னாடி இருந்து குத்துவான் அப்படின்னு தெரியாது. அதனால தோழர்களிடம் யாரும் நண்பர்களை எளிதில் நம்பக்கூடாது அப்படின்றது தான் சாணக்கியருடைய முக்கியமான தத்துவம். இதில் தான் நிறைய பேர் 99 பேர் தோக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோதத்துவ ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா உலகத்துல ஒவ்வொரு உறவுக்கிட்டையும் ஒவ்வொரு விஷயத்த மறைப்போம், ஆனா தோழமை கிட்ட எல்லாத்தையும் வெளிப்படையா இருக்கணும் இல்லையா? அதனால தோழமை கிட்ட நம்ம தோத்துருவோம் அப்படின்றான். அதனால தோழர்களை எளிதில் நம்பக்கூடாது அப்படின்னு இந்த நாலாவது விஷயங்க சொல்லுது. அஞ்சாவது விஷயத்தையும், ரகசியத்தை காக்க கற்றுக்கொள் அப்படின்றாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நான் வந்து நீ யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு ஒருத்தங்கிட்ட சொல்லுவேன். அவன் வந்து 10 பேர்த்துக்கிட்ட அடுத்த நிமிஷமே சொல்லுவான். இந்த விஷயம் வந்து உன்னுடைய திட்டங்களை யாரிடமும் பகிராதே, உன் வலிமையை யாருக்கும் வெளிப்படுத்தாதே அப்படின்னு சொல்றான். நம்முடைய வாழ்க்கையில முக்கியமான விஷயங்கள் பணம், குடும்பம், கனவு, திட்டம் எப்பொழுதும் நம்முள் இருக்க வேண்டும். வெற்றி பெற்றவர்கள் தங்கள் திட்டங்களை முடிந்த பின் மட்டுமே வெளிப்படுத்துவார்கள். இது திருக்குறள்ல இருக்கு. கடைக்கொற்கின் அப்படின்னு ஆரம்பிக்கும் திருக்குறள். உன்னுடைய சக்சஸ் வந்து நீ ஏற்கனவே யார்கிட்டயாவது நீ சக்சஸ் ஆக போற ஒரு திட்டத்துல அப்படின்னு சொல்லி சொன்னா அது சக்சஸே ஆகாது, தோத்துடும் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளே இருக்குது. கடைக்கொற்கின் அப்படின்னு ஆரம்பிக்கும் அந்த திருக்குறள். அது நிறைய மகான்களை இந்த திருக்குறளை வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்குவாங்க. அதனால எப்பயுமே உன்னுடைய திட்டங்கள் நிறைவேறுவதற்கு முன்பு யாரிடமும் அதை பகிர்வாதே அப்படின்னு சொல்லுது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இது. அடுத்தது ஆறாவதா, அடக்கமும் கட்டுப்பாட்டையும் கற்றுக்கொள். எப்பயும் வந்து நமக்கு பக்கத்திலே எதிரி இருப்பான். நம்மளுடைய நண்பர்கள் தான் எதிரி. நம்மளை என்னைக்கு இவன் சாய்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பான். நாம கொஞ்சம் அவங்க கிட்ட வந்து வார்த்தையில கொஞ்சம் கடுமையா இருக்கும் பொழுது நம்மளை ஏதோ ஒரு நிலையில நம்மளை வந்து அவங்க முடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால எப்பயுமே எல்லாத்துக்கிட்டையும், நமக்கு முன்னால் இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் அடக்கத்தோட இருக்கணும். அடக்கம் இல்லாதவனினுடைய வாழ்க்கை சிதைந்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு சாணக்கியர் சொல்றாரு. உணவில், ஆசையில், பேச்சில், கோபத்தில் எல்லாவற்றிலும் அடக்கம் வேண்டும் அப்படின்றாரு. பணக்காரர்கள் கூட செலவில் அடக்கம் வைத்தால் மட்டுமே செல்வம் காத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்றாரு. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அடுத்தது, வலிமையுடன் இரு, பலவீனத்தை மறை. இதுதான் எல்லாத்துக்கிட்டையும் இப்ப நாம ஏற்கனவே சொன்ன எல்லா சோதனைகள், நம்முடைய வாழ்க்கையில் தோல்வி, வெற்றியே இல்லை, நான் வாழ்க்கையில் என்ன பண்றது எல்லாமே இங்க இந்த ஏழாவது பாயிண்ட்ல தான் மறைஞ்சிருக்கு. வலிமையுடன் இருக்கணும், பலவீனத்தை மறைச்சு வைக்கணும். உன்னுடைய பலவீனத்தை யாருக்கும் காட்டக்கூடாது. எதிரி அதை தான் உபயோகிப்பான். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நாம் வந்து நம்மளுடைய பலவீனம், நான் இப்படியெல்லாம் வந்து எனக்கு ஒரு பலவீனம் இருக்குது அப்படின்னு காட்டினா நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களாகட்டும் எதிரிகளாகட்டும் அந்த பலவீனத்தை தான் ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவாங்க. அடுத்தது எட்டாவது, சூழ்நிலைக்கு ஏற்றால் போல நடந்துக்கணும் அப்படின்னு. ஆங்கிலத்தில் த அக்கார்டிங் the situation அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே அந்த அந்த நேரத்துக்கு என்ன சூழ்நிலையோ அதை பயன்படுத்தணும். சாணக்கியர் மிக பெரிய தந்திரவாதி. அவர் சொல்லக்கூடிய விஷயம் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாறுபாடு தான் வாழ்க்கையினுடைய முக்கியமான ரகசியம். ரகசியத்திலும் ரகசியம் இதுதான். மாற்றம்தான். பாம்பு நேராக நின்றால் அதை அடித்து விடுவார்கள். அது வளையும் போதுதான் அதை காப்பாற்றிக் கொள்கிறது. வளைஞ்சு வளைஞ்சு போறதுனால தான் அதால் நம்ம அடிக்க முடியறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு உதாரணம் சொல்றாரு.
அடுத்தது 9வது பாயிண்ட்டு, செல்வத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்றாரு. சாணக்கியர் சொல்றாரு, செல்வம் மனிதனின் வாழ்க்கையின் ஒரு பெரிய பாதுகாப்பு. செல்வத்தை வீணடிக்காமல் சரியான இடத்தில் செலவழிக்கவும் முதலீடு செய்யவும் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாரு. நிறைய பேர் தொழிலில் வந்து தொழில் ரகசியத்தில் நிறைய தோக்கிறதுக்கு முக்கியமான விஷயம், தாங்க ட்ரையிலே பார்க்கல. ட்ரையல் பார்க்காதனால தான் இதெல்லாம் நடந்தது. என்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து கேட்டாங்க, என்னுடைய பையன் வந்து +2 படிச்சுட்டு இருக்கிறான், அவனுக்கு வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல +2 முடிச்சிட்ட பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. பையன்கிட்ட கேட்டேன் நான், நீ என்னவா செய்யலாம் அப்படின்னு இருக்கிற அப்படின்னு கேட்டேன். நம்மளுடைய உள்ளூர்லேயே நடந்த நிகழ்ச்சிகள் இதெல்லாம். நாங்கள் நம்ம மாநிலத்திலே பெரிய பெரிய வியாபாரிகள் எல்லாம் நம்மக்கிட்ட ஆலோசனை கேட்டவங்க தான் இருக்கிறாங்க. பையன் சொன்னால், நான் மளிகை கடை எனக்கு ரொம்ப விருப்பம்னா. அப்போ நான் சொன்னேன், மளிகை கடை நீ விற்காத, மளிகை கடையில் போய் வேலை செய்ய அப்படின்னு சொன்னேன். இப்போ அவன் வந்து மளிகை கடையில் ஒரு வருஷம் வேலை செஞ்சான். எங்கேருந்தெல்லாம் பொருள்கள் யாரெல்லாம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க, எவ்வளோ கமிஷன் வருது, எங்கே போகுது, எங்கே வருது, பூரா நுணுக்கங்களையும் கற்றுக்கிட்டு இன்றைக்கி ஒரு பெரிய மளிகை கடை வச்சுட்டு இருக்கிறான். இது வந்து நம்ம எப்பயுமே நம்மளுடைய அனுபவத்தை வந்து முதல்ல ட்ரையலுக்கு நம்மளுடைய அனுபவத்தை போடக்கூடாது. நிறைய பேர் தன்னுடைய தொழிலுக்கு என்ன செய்யணும்னு தெரியாத அந்த தொழிலில் வந்து பணத்தை முடக்கினது தான் முக்கியமான காரணம். பொருளாதார வல்லுநர்களாகட்டும், வணிக மேலாண்மை தத்துவங்களாகட்டும், இந்த எல்லாமே இதுதான் சொல்லுது. நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு இதுதான் முக்கியமான தகவல். என்னன்னா, செல்வத்தை வந்து எங்க முதலீடு செய்யறதுனே தெரியாது. சிறுக கட்டி பெருகவாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்கு. எப்பயுமே சின்னதாக தான் போடணும். என்கிட்ட வரக்கூடிய நிறைய நபர்கள்ல லாட்ரியில வந்து நிறைய பணத்தை இழந்துட்டேன் அப்படின்றாங்க. முதல்ல லாட்ரியில வந்து நீங்க நுழையும் போது ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா, அந்த நம்பரை நீங்க செலக்ட் பண்ணி வச்சுக்கணும், பணத்தை கட்டக்கூடாது. நீங்க ஒரு ஒருத்தரையும் ட்ரையல் வந்து இந்த நம்பர் தான் வருதா அப்படின்னு பார்க்கணும். தோத்துட்டா தப்பு இல்லை, அது வெற்றிக்கான படி. இதே மாதிரி பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் நீங்கள் போடுற நம்பர் எல்லாமே லாட்ரியில் கரெக்டாக சக்ஸஸ் ஆகும். அந்த சமயத்தில் பணம் போடணும். ஷேர் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, லாட்ரியாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அனுபவம் 100% ஆன பின்னாடி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் யாருமே உள்ளே வர முடியாது, கடவுள் இல்லை விதியும் வர முடியாது. அடுத்தது 10வது கட்டளை, கடவுளை நம்பு, ஆன்மீகத்தை வளர்த்துக்கொள் அப்படின்றான். எப்பயுமே சிந்தனையாளர் என்றாலும் ஆன்மீகத்தை மிகுந்த முக்கியத்துடன் எடுத்துக் கூறுவது ஒரு தெய்வ நம்பிக்கை இல்லாமல் மனிதன் எப்போதும் அச்சத்துடனே வாழ்வான். அதனால தெய்வ நம்பிக்கை மிக மிக முக்கியம். உலகத்துல உயர்ந்த இசையிலாகட்டும், பணத்தில் ஆகட்டும், செல்வமாகட்டும், தொழிலாகட்டும், முன்னேறவர்கள் எல்லாமே யாருகிட்ட கேட்டானாலும் அவங்க கிட்ட தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும். என்னால் ஆகலை, எல்லாமே அவன் செயல் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதை தான் அந்த காலத்திலேயே பத்ரிகிரிநாதர் பாடினாரு கழுமரத்தில் ஏற்றும் போது, என் செயலால் ஆவது ஒன்றும் இல்லை உன் செயலே என்று உணரப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு. அதனால எப்பயுமே ஆன்மீகம், தெய்வ நம்பிக்கை நம்மளை உயர்வான இடத்துக்கு எடுத்துட்டு போயிடும். ஆன்மீகம் உள்ளவர்களுக்கு தைரியம், அமைதி, மகிழ்ச்சி எல்லாமே தானாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு சாண்டில்யன் சொல்றாரு. இந்த 10 கட்டளைகளை நீங்க ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. இதை அப்படியே கடைபிடிங்க. உங்க வாழ்க்கையில எப்பொழுதும் வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரும். அதை வாங்கி தந்த பெருமைகள் எல்லாம் சாண்டில்யனையும் பிரபஞ்சத்தையும் சேரும் என்று கூறி, அறிவில்லாதவன் 1000 முறை இறக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி. அறிவே இல்லாதவன் ஒரு ஒரு தடவையும் செத்து செத்து பிழைக்கிறான் அப்படின்னு ஒரு பழமொழி என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.